natrinai padal. முல்லை புன்மயிர்ப் புருவை பாடலின் விவரங்கள். திணை முல்லை. துறை வினை முற்றி மீள்வான் தேர்ப்பாகற்குச் சொல்லியது. பாடியவர் தரவு இல்லை. பாடப்பட்டவர் தரவு இல்லை. செந் நிலப் புறவின் புன் மயிர்ப் புருவை. பாடு இன் தவுமணித் தோடு தலைப்பெயர். கான முல்லைக் கயவாய் அலறு. பார்ப்பன மகளிர் சார் புறத்து அணிய. கல் சுடர் சேரும் கதிர் மாய் மாலை. புல்லென் வரு மனை நோக்கி மெல்ல. வருந்தும் கொல்லோ திருந்து இழை அறிவை. வல்லைக் கடவுமதி தேரே சென்றீ. குருந்து அவிழ் குறும்பொறை பயிற்று. பெருங் கலி மூதூர் மரம் தோன்றும்மே. திருத்தமாகச் செய்த கலன் அணிந்த என் காதலி சிவந்த நிலத்தையுடைய காட்டின் கண்ணே சிறிய மயிரையுடைய யாடுகளின் தௌ¤ந்த ஓசையினிய மணிகளைக் கழுத்திலே பூட்டப்பட்ட கூட்டமெல்லாம் தாம் மேய்வதையொழித்துத் தொழுவம் புகுமாறு பேரா நிற்ப, கானத்தின் கண் உள்ள முல்லையின் அகன்ற வாயையுடைய மலரைச் சாரலின் புறத்து உள்ள பார்ப்பன மகளிர் பறித்துச் சூடா நிற்ப, ஆதித்த மண்டிலம் அத்தமன குன்றை அடைகின்ற ஒளி மழுங்கிய மாலைப் பொழுதில் யான் இல்லாமையால் புல்லென்ற வருவிய மாளிகையை நோக்கி மெல்ல வருந்தா நிற்பளோ? பாகனே நமது தேரை விரைவிலே செலுத்திக் காண் சென்று அழகிய குருந்து மலர்கின்ற காட்டின் கண்ணே நெருங்குதலும் பெரிய ஒலியையுடைய நம்மூரின் மரங்கள் தோன்றா நிற்கும் ஆதலின் நின்தேர் விரைவிலே செல்லுவதாக. natrinai padal தலைவன் ஒருவன் தன் தேர்ப்பாகனிடம் கூறுவதாக அமைந்துள்ளது. தலைவன் தன் காதலியின் பிரிவுத் துயரை எண்ணி வருந்துகிறான். சிவந்த நிலத்தில் ஆடுகள் மணியோசை எழுப்ப மேய்கின்றன. முல்லை மலர்களை பார்ப்பன மகளிர் பறித்துச் சூடுகிறார்கள். சூரியன் மறையும் மாலை வேளையில் தலைவன் இல்லாத வெறுமையான வீட்டில் காதலி வருந்துவாளோ என்று அவன் கலங்குகிறான். குருந்து மலர்கள் பூத்துக் குலுங்கும் காட்டின் வழியே தேரை விரைவாக செலுத்தும்படி பாகனிடம் கூறுகிறான். விரைவில் ஊர் தெரியும் என்றும் காதலியின் துயர் தீர்க்க விரைந்து செல்ல வேண்டுமெனவும் தலைவன் விரும்புகிறான்.